ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் வேதம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஸ்தோத்திரம். அவர் உன்னை ஆதரிப்பார். ஸ்தோத்திரம். நம்மை ஆதரிக்கிற ஒரு தேவன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆதரவு இல்லாம இருக்கிறீங்களா? யாருடைய உதவியும் இல்லாம இருக்கிறீங்களா? யாருடைய ஸ்தோத்திரம் அன்பும் கிடைக்காம ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலையில, மனம் நொந்த சூழ்நிலையில, தனி அறையில நீங்கள் வேதனையோடு ஒருவேளை இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னை ஆதரிப்பேன். ஒரு நண்பனை போல அவர் நம்ம கூட இருந்து நம்முடைய தோள்ல கையை போட்டு, உனக்கு என்ன ஆச்சுப்பா, ஏன் பயப்படுற, நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு நல்ல தேவனை நாம் தெய்வமாக பெற்றிருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆதரவில்லாத ஒரு சூழ்நிலையில் அநேக ஜனங்கள் இருந்தும் துணை இல்லாமல் தனிமையில் ஒருவேளை உங்களுடைய உள்ளம் தள்ளாடி கொண்டிருக்குமானால், உங்கள் ஆத்மா தத்தளித்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில் இருக்குமானால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னை ஆதரிப்பேன். ஸ்தோத்திரம். ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் சங் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல நீங்கள் வாசித்து பார்த்தால் யோசேப்பை குறித்து அங்கே நாம் ஒரு வார்த்தை வாசிக்கிறோம். யோசேப்பு அவரவர் குடும்பத்துக்கு தக்கதாய் ஆகாரம் கொடுத்து அவர்களை ஆதரித்து வந்தான் என்று வேதத்துல ஸ்தோத்திரம் வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. ஒரு யோசேப்பு, ஒரு உலக மனிதன், அவரவர் குடும்பத்துக்கு தக்கதாய் ஆகாரம் கொடுத்து அவர்களை ஆதரிக்க முடியுமானால், யோசேப்பின் தேவன் உங்களுடைய தேவன், யோசேப்பின் தேவன் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்த அவர் வல்லமையுள்ளவர், உண்மையுள்ளவர். ஒரு யோசேப்பை அவரை செய்யும் பொழுது யோசேப்பின் தேவன் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். உங்களை ஆதரிக்க அவர் வல்லமையுள்ளவர். நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம் ஆதியாகமத்துல நாம் இதை தான் வாசிக்கிறோம். நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனே என்று கர்த்தருடைய நாமத்தை அவன் உயர்த்துகிறதை பார்க்கிறோம். எழுபத்தி ஓராம் சங்கீதம் ஆறாவது வசனத்தில் வாசித்து பாருங்கள். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் நான் ஆதரிக்கப்பட்டேன் என்று வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். நாம் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே நம்மை ஆதரித்த தேவன், பிறந்த நாள் முதல் இதுவரைக்கும் நம்மை ஆதரித்த தேவன், அவர் அவருடைய குடும்பத்தை ஆதரிக்கிறதை போல நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாய் ஆதரித்த தேவன் இனிமேலும் கைவிடுவாரோ? நிச்சயம் கைவிட மாட்டார். உங்களை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவே ஒட்டார். அவரை மாத்திரம் நம்பி இருங்க. உங்களுடைய ஜெபம் தேவனை நோக்கி போகட்டும். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்கள் கண்களை மாத்திரம் நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். மனிதனுடைய கண்கள் அடைக்கப்படலாம், மனிதனுடைய கைகள் மூடப்படலாம், மனிதனுடைய ஸ்தோத்திரம் உதவி கதவுகள் அடைக்கப்படலாம். ஆனால் பரலோகம் ஒருபோதும் உங்களுக்கு அடைப்பது இல்லை. கர்த்தர் தம்முடைய கண்களை ஒரு நாளும் அடைப்பது இல்லை. அவருடைய கைகளை அவர் குறுகிக் கொள்வது இல்லை. உங்களுக்காகவே அவர் இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் கண்ணீரெல்லாம் துடைத்து உங்கள் இருதயத்தில் ஒரு தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, ஒரு யோசேப்பு தன் குடும்பத்தாரை ஆதரித்ததை போல எங்களை ஆதரிக்கிற நல்ல தேவன் எங்களோடு இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆதரவு கரம் நீட்டப்படுவதாக. அவர்கள் தனிமை, அவர்கள் வேதனை, அவர்களுடைய அங்கலாய்ப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் மாற்றி நீதிமானை தள்ளாட ஒட்டாத கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே தள்ளாட ஒட்டாமல் ஆதரித்து நடத்துவீராக. கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.